அல்லாவை பத்தி இனி எப்பெல்லாம் இப்படித்தான் நாங்களும் இனி வாகனம் நாங்களும் ஊடு கட்டுறதுக்கா நாங்களும் அப்படி நினைச்சா அப்படியே தான் அது இந்த அடியான் என்னை பத்தி எப்படி என்றானோ அப்படித்தான் நான் அவனோட நடந்து கொள்ள போறேன் நீங்க அல்லாஹ் பத்தி எண்ணுங்கோ இந்த கல்லையும் மண்ணையும் வணங்குறவனுக்கு அல்லாஹ் மாளிகைகளை கொடுக்கலும் என்றால் ஏன் அல்லாவுக்கு எனக்கு மாளிகை தர இயலாது ஏனப்பா இந்த சுபான் அல்லது சஹர்லால ஓதாம அந்த துவாவே பாடமில்லாத அந்த துவாவு கருத்தமே தெரியாத இந்த காவிர்களுக்கு மாற்று மதத்தை சார்ந்தவர்களுக்கு இவ்வளவு பெரிய வாகனத்தை கொடுக்கலும் என்றா எனக்கு சுபகானது துவா தெரியும் நான் அந்த துவா அறுத்தம் வழங்கி ஓதக்கூடியவன் ஏ அல்லாவுக்கு எனக்கு தரையலாது நிச்சயமாக தருவான் பாசிட்டிவ் பாசிட்டிவ் திங்கிங் அல்லாஹ் கிட்ட கேக்குறவங்க பாசிட்டிவா எதையும் ஏலாந்து கேட்கவானம் அல்லாஹ் கிட்ட உதவி கேட்கலாம் இப்راهيم அலைஹிஸ்ஸலாத்துது दुआக்கறதுக்கு நான் மறுபாலும் நான் எப்பவும் சொல்லிப்பேன் உதவி தேடுறவங்க அல்லாஹ் கையேந்திரவங்க கையேந்தறவங்க இஸ்தனஸ்தைன் உதவி தேடுறவங்க என்ன செய்யணும் குடைய மடக்கிறது போல புத்திய மடக்கி வெச்சுது दुआ கேளுங்க எதை வெச்சிட்டு எதை வெச்சிட்டு சொல்லுங்களேன் புத்திய மடக்கி வைங்க குடைக்கெட்டு கம்பிக்குது எத்தனை கம்பிக்குது இதே மாதிரி மனிதண்ட மூல எட்டு பக்கத்துக்கு போகும் இல்ல ஓண்ட வேலையை கொஞ்சம் பொத்து இந்த மூளைக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுங்க இதை மூடி வைங்க முத்து கொஞ்ச நேரத்துக்கு ரொப்பிடத்துல கையேந்து வாயில வாரத்தை கேளுங்க ஈமானோட இப்ராஹிம் அலி இஸ்லாம் துவா கேட்கிறாங்க அல்லா இடத்துல அப்படித்தான் கேட்டாங்க ஒன்னு சொன்னாங்க முதலாவது சொன்னாங்க ربنا إني أسكنت ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم முஹர்ரம் மரம் كودي أندمي إلا இல்லாத தண்ணி இல்லாத ஒரு பள்ளத்தாக்கில ஒரு பாலை வனத்தில என் குடும்பத்தை கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்கிறேன் யாழ்லா என் குடும்பத்துக்கு பல வருக்கத்தை உணவாக கொடுப்பாயாக என்னங்க ஆச்சரியம் இது ஆரம்பத்தில் சொல்றாரு மரமும் இல்லை செடியும் இல்லை கொடியும் இல்லை கார்டனும் இல்லை ஒன்றும் இல்லை தண்ணியும் இல்லை

எங்கடா பதினொரு மாதம் முடிஞ்சிட்டது இன்னும் ஒரு மாதம் இருக்குது இந்த ஒரு மாதத்தை சிலோனில் வேலை செய்ய வந்துருக்குறோம் சொல்லி பேசுகிறோம் அப்போ ஜமாத்துடைய அந்த இஷாவுடைய பயனுக்கெல்லாம் பிறகு பக்கத்தில் சகோதரர் உட்கார்ந்து கேட்டார் நீங்கள் என்ன தொழிற்செறிங்கன்னு சொல்லி யார்கிட்ட அந்த ஜமாத்துல வந்து சகோதரத்தில் நீங்கள் என்ன தொழிற்செறிங்க அவர் சொன்னார் நான் ஒரு பகோட யாவாரின்டாரு பக்கோட யாவின்னா ஜெம்யாவாரி அல்ல என்ன வடயாவாரி இந்த கேட்டவருக்கு என்னடா வடையாவாரி அமெரிக்கா எஸ் ஒன்பது பதினொன்று மாசம் இவரை பார்க்கிறாரு நான் தான் வடயாவாரி அல்லா வடையாவாரி அல்ல நான் தான் வடையாவாரி அல்லா வடையாவாரி அல்ல நான் தான் வடவிக்கிறேன் அவன் வடவிக்கிறல்ல அவன் பெரியவன்

இஸ்தகின் அல்லாட்ட எப்படி உதவி கேட்கணும் குரான் மிக தெளிவா பேசிக்கிறது இதனால தான் சொல்றாங்க உலமாக்கல் ஒன்று இபாதத் ஒன்று உதவி கேட்கிறது உன்னையே வணங்குகிறோம் இபாதத்தில் வரோனம் கமாலு கமாலு பரிபூர்ணமான அன்பும் பரிபூர்ணமான பணிவும் பணிவும் நீ என்ன சொன்னாலும் நான் செய்வேன்

நாங்கள் போகக்குள்ளே அவர் பார்ப்பார் பொடி லாங்குவேஜில் இவர் வாரார் ஏதோ கேட்கத்தான் வாராரு இவர் கேட்குற லட்சம் கேட்க மாட்டார் ஆயிரூ தான் கேட்பாரு சரி இவருக்கு ஒரு பாடம் படிப்போட்டுவோம் அவர் வந்து உட்காந்தே கொஞ்சம் நேரம் போகக்குள்ள நான் அவங்கள காணத்தான் நீந்தேன் எனக்கும் ரெண்டாயிரம் ரூபா அவங்கள எடுத்துக்கொள்ளலாமா எப்படி இவர் சொல்லுறவங்களை காணத்தான் நீந்தேன் எனக்கும் ரெண்டு அவரு தெரியும் இவர் பார்த்தா நான் ஆயிரம் ரூபா கேட்டு வந்தேன் ரெண்டாயிரம் ரூபா கேட்குற கேஸ் பாறம் கண்ணியமாக மொல்ல கலண்டு பேய்த்திடுவோம் என்ன தொட்டு உலகத்தில் யாரும் கொடுக்க விருப்பம் இல்லை உலகத்தில் யாரும் அல்லா சொல்றான் கேளுவாப்ப நான் தாரேன் அந்த உறுதியோட நம்பிக்கை அல்லா போய் பேசாதவன் அல்லா உறுதியாக தருவான் எனக்கு தருவான் அல்லாஹ் அல்லாஹ் ஹக்கீம் குதிரைக்கு கொம்பு கொடுத்தான் தலையாட்டுறீங்க குதிரை கொம்பு கொடுக்கல குதிரை கொம்பு கொடுக்கல ஏன் கொம்பு கொடுக்கல ஹக்கீம் யாரு தெரியும் அல்லாவுக்கு தெரியும் கொம்பு கொடுத்தான் ஏன் அல்லாவுக்கு தெரியும் குதிரை உயரமா படைச்சான் அல்லாவுக்கு தெரியும்

புள்ள கேட்கறதுக்கெல்லாம் கொடுத்துட்டா புள்ள கட்டி பேச்சிடும் யார் சொல்லுவாரு பாப்பா சொல்ற மகன் வந்து சொல்றாரு மூணாவது படிக்கிற மகன் சொல்றாரு எனக்கு எனக்கு என்ன வேணும் எஸ்திரி ஒன்று வேணும் எத்தனை படிக்கிற மூணாவது படிச்சிருமா படிச்சு பாப்பா வாங்கி கொடுப்பாரா வாங்கி கொடுப்பாரா பொத்து வாய சோத்துக்கே வழியில் உனக்கு ஸ்திரியான கேட்பாரு பாப்பா சிந்திக்கிறார் இப்பே அல்ல அது ஜிசி உலகளுக்கு அப்புறம் பாப்போம் அது பிறகு வாங்கித்தாரன் நுண்ணறிவுள்ளவர் அதிகாரிகள் எங்களுக்கு புத்தி அல்லாஹ் தெரியும் நீங்க பணத்தை கேட்குறீங்க உங்களுக்கு சல்லி தந்தா நீங்க கொஞ்சம் வேற மாதிரி பேத்திடுவீங்க நீங்க நயவஞ்சர்களாக மௌத்தாக வேண்டி வரும் நீங்க போற டிரே போங்கோ உங்களோட துவாவை நான் உங்களுக்கு சேர்த்து வச்சிருக்கிறேன் உங்களோட மௌத்துக்கு முன் இதை காட்டுவேன் உங்களுக்கு அல்லா சபர ஹக்கீம் அல்லா நுண்ணறிவுடையவன் யாருக்கு எதை கொடுக்கோணம் எப்ப கொடுக்கோணம் என்பது அல்லாவுக்கு தெரியும் சிலாக்க சொல்லுவாங்க கல்யாணம் முடிச்சு இப்ப தான் பணக்கார்கிறேன் கல்யாணம் முடிச்ச முந்தையே கொஞ்சம் பணக்காரி எவ்வளவு நல்லா சொன்னாராம் சொன்னாவாம் அப்ப பணம் கெடுத்து என்ன முடிச்சுக்க மாட்டீங்கன்னு சொல்லி அந்த அளவுக்கு பணம் முந்தி கடத்தி தான் நினைச்சு மாட்டீங்க வைஃப்கிட்ட சொன்னாருன்னா கொஞ்சம் பணம் இப்போ உள்ள பணம் முந்தி கெடை தீ கல்யாணம் முடிச்ச உடனே ஹனிமூன் எல்லாம் போயிட்டு வந்து கொஞ்சம் நீக்கலாம் கொஞ்சம் ஷோ ஐ நீக்கலாம் அப்படின்னு சொல்லி வைஃப் சொன்னா வாம் நல்ல விஷயந்தான் ஆனா பணம் இருந்தா என்ன முடிச்சிக்க மாட்டேங்குது அதை பிரச்சனை எப்போ பணம் கொடுப்பாலும் யாருக்கு தெரியும் அல்லாகு தெரியும் அல்லாஹ் தக்கேளும் வையா கன முது வையா கெனஸ்தயின் அல்லாஹ் உதவி அவன்